ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ சற்று நேரத்தில் முகம் மலரப் போகிறாய். நம்பினால் 2 நிமிடம் கேள், நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும் என் செல்லமே. ஆம் செல்லமே, உன் மனம் வலிக்கும்போது உன் சாயப்பா கூறுவதை கேள். கேட்டவுடன் உனக்கானது நல்லது நிச்சயமாக நடக்கும். மனவலி என்பது ரணமானது, கொடூரமானது. அந்த வேதனைகள் சொல்லக்கூட முடியாது. முதலில் நான் சொல்வதை கேள். யாராவது ஒருவர் உன்னை காயப்படுத்தினாலும் உனக்கு மனவலி அதிகமாகத்தான் இருக்கும். வருத்தப்படாதே. முதலில் காயப்படுத்தியவருக்கு, அதாவது நம்மளுடைய மனதை வலிக்க வைத்தவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். நன்றி சொல்லிவிடு. அழுவதால் மன அழுத்தம் குறைகிறது. அவர்களுக்கு கடவுள் தண்டனை கொடுத்து விடுவார். அதை இறைவன் பார்த்து கொள்வார். நமக்கு மன அழுத்தம் குறைகிறது அல்லவா? ஆகவே மௌனமாக இருப்பதுதான் மன உளைச்சலுக்கு காரணமாகிவிடும். சண்டை போட்டு பேசாமல் இருக்கும் காலம் போய் பேசினால் சண்டை வரும் என்று பயந்து பேசாமல் இருக்கும் காலத்தில் தான் இப்பொழுது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு சிலர் நமக்கு மன வலிமை தருகிறார்கள், சிலர் நமக்கு மன வலியை தருகிறார்கள். ஆகவே மன வலிமையோடு மன வலியை கடந்து கொண்டு செல்ல வேண்டும். ஏமாந்து போறதை விட பெரிய வலி நாம் ஏமாந்து கொண்டு இருக்கிறோம் என்பதை தெரியாமல் இருக்கிறது தான். ஆகவே தனிமையில் மட்டும் அழுது விடாதே. மனவலி இருக்கும்போது என்னிடம் வந்து என் நாமத்தை கூறி பூஜை செய். வாழ்க்கையில் நாம் நினைத்தது எதுவும் நடக்காமல் கிடைக்காமல் போகும்போதெல்லாம் ஆதரவாய் வந்து அரவணைக்க உன் சாயப்பா நான் இருக்கிறேன் அல்லவா? நட்பு இல்லையே, சொந்தம் இல்லையே, உறவு இல்லையே என்று ஏன் ஏங்கிக் கொண்டிருக்கிறாய்? கலங்காதே என் செல்லமே, உன் அப்பா நான் இருக்கிறேன். துவண்டு போகாதே. கை தவறினால் பொருள் உடையும் என யோசிப்பவர்கள் வாய் தவறினால் மனம் உடையும் என்று யோசிக்காமல் பேசி விடுவார்கள். ஆம், எல்லோரும் இருந்தும் நமக்காக யாரும் இல்லாதது போல் நீ உணர்ந்து கொண்டிருக்கிறாய். அந்த மன வலியை முதலில் தூக்கி எறி. எத்தனை கோபங்கள், எத்தனை வலிகள் இருந்தாலும் வார்த்தைகளை மட்டும் விட்டுவிடக்கூடாது. ஏனென்றால் அடிகள் தரும் வலியை விட வார்த்தைகள் அதிக வலியை தரும், மன வலியை தரும். பின் எத்தனை முறை மன்னிப்பு கேட்டாலும் ஆறாத காயம் அது. மன வலிமையோடு ஒரு சில மன வலிகளை கடந்து செல்வதுதான் சிறப்பு. மரியாதையின் மதிப்பு தெரியாதவர்களுக்கு அதிக மதிப்பு கொடுத்தோமென்றால் மனதில் மனவேதனை தான் நமக்கு மிச்சமாகும். எதிர்மறை எண்ணங்கள் தான் ஒரு மனிதன் வளர்ச்சிக்கு மிகப்பெரிய தடை. நீ செல்லும் பாதையில் உன் தேடலும் உன் தேவையும் தெளிவாக இருக்க வேண்டும். அந்த தேடலிலும் தேவையிலும் தெளிவாக இருக்க வேண்டும். எது ஒன்றுக்காகவும் உன்னை அடமானம் வைக்க வேண்டாம். பிறகு தன்மானமே அந்த இடத்தில் இழக்க நேரிடும்.
உன் சாயப்பா நான் சொல்வதை கேட்டு நடந்து கொள்வாயேதானே? சில நிகழ்வுகள் வாழ்க்கையில் புரியாமல் இருந்தாலும் பிரச்சனைதான், புரிந்தாலும் பிரச்சனைதான். ஆகவே தேவைக்காகவே ஓடும் இந்த உலகத்தில் நீ தேடலுக்காக ஓடு. காத்திருக்க பழகிக்கொள். நீ நிலைத்திருக்க வேண்டும் என்றால் நிதானம், ஆம், நிதானம் ரொம்ப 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 அவசியம். அது முக்கியம் கூட. எல்லோருடைய வாழ்க்கையிலும் எதிரானவர்கள் நிச்சயம் இருப்பார்கள், எதிரிகள் நிச்சயம் இருப்பார்கள். அவர்கள் இல்லை என்றால் நம்முடைய வாழ்க்கையில் சுவாரஸ்யங்களே இல்லை. நீ நினைத்து பார், சில நிகழ்வுகளை உன்னால் வேடிக்கை மட்டுமே பார்க்க முடியும். ஆனால் அது உன்னுடைய தவறில்லை. உன்னுடைய கட்டுப்பாட்டில் இல்லாத ஒன்றை பற்றி நீ எவ்வளவு யோசித்தாலும் அதில் உனக்கு விடை தெரியாத கேள்விதான் கிடைக்கும். எப்போதும் சிரிப்பவர்களின் நெஞ்சில் சில வஞ்சகங்கள் இருக்கத்தான் செய்யும். கவனத்தோடு இரு. சிரிப்பவர்களை நம்பி மோசம் போய்விடாதே. உன் சாயப்பா உன்னோடு தான் இருக்கிறான், பயப்பட வேண்டாம். அமைதியாக இருப்பவர்கள் எல்லோரும் ஏதும் அறியாதவர்கள் என்றும் எண்ணிவிடாதே. உன் மனம் வேதனை அடைவதை உன் சாயப்பா நன்கு அறிவேன். நான் சொல்வதை கேள், நம்பிக்கை வை, பொறுமையாக இரு என்று நான் பலமுறை உன்னிடம் கூறிவிட்டேன். நான் உன்னை முன்னோக்கி அழைத்துச் செல்வேன். என்னை மட்டும் நினைத்து கொண்டிருக்கும் உன்னை உன் சாயப்பா நான் எப்படி கைவிடுவேன்? இதோ உனக்கான காலத்தை நான் உருவாக்கிவிட்டேன். இன்னும் சில நாட்களில் அதில் ஏறி பயணம் செய்யப் போகிறாய். 1000 பேரிடம் சென்று நீ உதவி கேட்டாலும் உனக்கு உதவப் போவது உன் சாயப்பா நான் மட்டும்தான் என் செல்லமே. ஆகவே எந்த சூழ்நிலையிலும் உன் சாய்பாபாவின் பார்வை உன் மீதுதான் இருக்கும். உன் கஷ்ட காலத்திற்கு கூடிய விரைவில் நான் முற்றுப்புள்ளி வைத்து விடுவேன். நீ எனக்கு ஒரு படி நடந்தால் நான் உனக்கு 100 படி நடப்பேன். உன் மனதும் உடையும் நிலை வந்தாலும் ஒருபோதும் கலங்கி விடாதே, பயந்து விடாதே, அழுகாதே. நான் உன்னோடு தான் இருக்கிறேன் என்பதை மனதில் தெளிவாக வைத்துக்கொள். மேலும் உன்னை வெறுத்தவர்கள் முன்னே விஸ்வரூபமாக விஸ்வரூபமாக எழச் செய்கிறேன். பொறுத்திருந்து பார். உன் கஷ்டத்தை உன்னை விட நன்கு அறிந்த உன் சாயப்பா நான் தான். கவலைப்படாதே, நான் பார்த்து கொள்கிறேன் என் செல்லமே. நீ யாரையும் நம்பி வாழாதே. நீ வாழும் வாழ்க்கை உன்னுடைய வாழ்க்கை, நீயே வழி நடத்து. இந்த தமிழ் இந்த நாட்களில், ஆம், இந்த நாட்களில் உனக்கானது எல்லாம் நல்லது நடக்கும் தான் என்று நான் சொல்கிறேன். நீ வாழ்க்கை வாழும் பாதையில் விதைக்கும் எல்லா விதைகளுமே முளைப்பதில்லை, சரிதானே? அதுபோல்தான் நீ பழகுகின்ற உறவுகளும் நிலைப்பதில்லை உனக்கு. நீ அருகில் இருக்கும்போது சிலருக்கு உன் அருமை தெரிவதில்லை. அதனால் எதுவாக இருந்தாலும் கடக்க பழகிக்கொள்.
எல்லாமே சிறிது காலம்தான். உன் இலக்கை நோக்கி போய்கொண்டே இரு. திரும்பி பார்க்காமல் தடைகள் வந்தாலும் முயற்சி செய்து போய்கொண்டே இரு. உனக்கான வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் திரும்பி பார்த்து நின்று விட்டால் உன்னை தாண்டி உனக்கு பின்னால் வந்தவர்கள் முன்னோக்கி சென்று விடுவார்கள். ஆம் செல்லமே, இழந்தவற்றை பற்றி நீ சிந்தித்து கொண்டே இருக்க வேண்டாம். அதனால் உடலும் உயிரும் கஷ்டத்தில் மோசமாகிவிடும். தேவையற்ற சிந்தனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம். உனக்கே நீயாக கேள்வி கேட்டால் யாருக்கும் நீ பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இருக்காது. ஒவ்வொருவரும் வேறு வேறு மாதிரி இருப்பார்கள். அதில் நீ யார் என்பதை உன் மனதில் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் எது நல்லது எது கெட்டது என்று நீ புரிந்து கொள்வாய். எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னை விட்டு கொடுக்காதே. ஆம், சிலரை சம்பாதித்து வைத்துக்கொள். இல்லது உன்னுடைய வாழ்க்கை மிக அழகாக இருக்கும். எல்லாவற்றையும் சகித்து கொண்டு வாழ்வது வாழ்க்கை அல்ல. சின்ன சின்ன சந்தோஷங்களையும் உன் குடும்பத்துடனும் உன் வாழ்க்கை துணையுடனும் ரசித்து கொண்டு வாழ்வதுதான் வாழ்க்கை. ஆம், நான் சொல்வதை கேட்டுவிட்டால் உன் வாழ்க்கை, உன் கூட இருக்கிறவங்கள் எல்லாம், உன்னை சுற்றி இருப்பவர்கள் இரண்டு விதமாகத்தான் இருப்பார்கள். நீ தேவை என்றால் தேன் மாதிரி இனிக்க இனிக்க பேசுவார்கள். நீ தேவை இல்லை என்றால் தேள் மாதிரி கொட்டி விடுவார்கள். ஆகவே கவனமாக இருந்து கொள். அப்படிப்பட்ட உலகம்தான் இது என் செல்லமே. அதனால் நீ யாரையும் நம்பி வாழ வேண்டாம் என்கிறேன். உன் குடும்பம் அப்படியல்ல. உன் குடும்பம் அன்பு வாழும் கூடு. அன்பாக பழகினால் அந்த கூடு சந்தோஷமாக இருக்கும், வாழ்க்கை இனிக்கும். நீ கடந்து சென்றது எல்லாமே பாதைகள் அல்ல, அனுபவம்தான். அந்த அனுபவம்தான் நீ கற்றுக்கொண்ட பாடம். ஆகவே அனுபவத்தில் எது நல்லது எது கெட்டது என்று தெரிந்து கொள்வாய். உன் சாயப்பா சொல்வது சரிதானே? ஆகவே உனக்கானது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும் என் செல்லமே. நல்லதாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறது. ஆம், இதை கேட்டு விட்டாய்தானே? உன் முகம் மலர்ச்சியில் இருக்கிறது. உன் சாயப்பாவுக்கு பார்ப்பதற்கு ஆனந்த கண்ணீர் வருகிறது. இதேபோல் என் செல்ல பிள்ளையின் முகம் எப்பொழுதும் நீ ஆனந்தத்தில் தான் இருக்க வேண்டும் என்று உன் சாயப்பா உன்னை வழி நடத்தி செல்கிறேன். ஆம், உனக்கானது எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.